என்றென்றும் வாழ்த்துவேன். அக்கரையில் நான் நின்று அவரை என்றென்றும் வாழ்த்துவேன். ஓ தேவனுக்கு மகிமை, தூக்கி எடுத்தார், என்னை தூக்கி எடுத்தார் இயேசு. தம் கரத்தை நீட்டி ரட்சித்தாரே. ஓ தேவனுக்கு மகிமை. பொல்லாப்பு நேரிடாது, நேரிடாது மனமே. வாதை உந்தன் கூடாரத்தில் அணுகாது மனமே. பொல்லாப்பு நேரிடாது, நேரிடாது.
தேவன் நல்லவர், அன்புள்ளவர், கிருபையுள்ளவர், இரக்கமுள்ளவர், பரிசுத்தர், மகிமையுள்ளவர், மாட்சிமை புரிந்தவர். நம்மளுடைய வாழ்க்கையில அநேக நன்மைகளை தேவன் செய்து கொண்டே இருக்கிறார். நாம் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் கர்த்தருடைய சுத்த கிருபையே. நாம் ஒரு நாள் தூங்கி அடுத்த நாள் எழுந்திருப்பதே கர்த்தருடைய சுத்த கிருபையா இருக்கிறது. நம்மளுடைய ஜீவனில சுவாசத்தை கொடுத்தவர் நம்மளுடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரே. நமக்கு நல்ல சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் ஒவ்வொரு நாளும் கொடுத்து ஒவ்வொரு நாளும் நம்மளை பாதுகாத்து வருகிறவர் நம்மளுடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரே. அநேகர் ஒவ்வொருவரும் மருத்துவமனையில் இருக்கிறார்கள். அநேகர் எப்படி எப்படியோ இருக்கிறார்கள். உடல் பலவீனங்கள்ல, சோர்வுகள்ல, கஷ்டத்துல, கண்ணீர்ல, கவலைகள்ல எவ்வளோ பேர் இருக்கிறார்கள். ஆனால் இயேசு என்று கூப்பிடும் போது எல்லாருக்கும் ஒரு விடுதலை கர்த்தர் அதிகமாய் கொடுக்கிறவராய் இருக்கிறார். எந்த துன்பத்தின் மத்தியில் நீங்கள் இருந்தாலும், கஷ்டத்தில் இருந்தாலும், பாவத்தில் இருந்தாலும், அதிலிருந்து பரிகாரியான கர்த்தர் இயேசு கிறிஸ்து ஒருவரே. நமக்காக சிலுவையில் அறைந்தவர் அவர் ஒருவரே. நம்முடைய பாவத்திற்காக, நாம் செய்கின்ற பாவத்திற்காக, சிந்தனையால், சொல்லால், செயலால், வார்த்தையால் செய்கின்ற பாவத்திற்காக அவர் சிலுவையிலே மரிக்கப்பட்டார். மரித்தது மட்டுமல்ல, மூன்றாவது நாளே நமக்காக உயிரோடு எழுந்தார். நம்முடைய பாவங்களை மன்னிக்கிற ஒரே அதிகாரம் நம்மளுடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு மட்டுமே உண்டு. நாம் கர்த்தருடைய அன்பை ருசி பார்க்க வேண்டும். கர்த்தரை நாம் ருசி பார்க்கும் போது நம்மளுடைய அன்பை நாம் பற்றி கொள்வோம். என் தேவனுடைய பிள்ளைகளே, நாம் ஒரு பழத்தை எடுத்து ருசி பார்க்கிறோம், அதை நாம் அறிந்திருக்கிறோம். நாங்களும் தேவனுடைய அன்பை ருசித்து வருகிறோம். அதனால் அந்த ருசித்த தேவனை உங்களிடத்திலிருந்து சொல்லும்படியாக உங்களுக்கு அந்த ருசித்த தேவனை நீங்களும் ருசிக்கும்படியாக, சத்தியத்தை சொல்லும்படியாக நாங்கள் வந்திருக்கிறோம். இதோ இந்த வேளையில எவ்வளோ சாபங்கள், எவ்வளோ பாவங்கள், எவ்வளோ கடன் பிரச்சனைகள், எவ்வளோ நோய்கள் உங்களுக்கு இருக்கலாம். ஏதோ ஒரு இடத்திலிருந்து இந்த சத்தியத்தை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கலாம். என் அன்பான சகோதர சகோதரிகளே, இயேசு என்று நீங்கள் சொல்லும்போது உங்கள் பாவங்களிலிருந்து, உங்கள் சாபங்களிலிருந்து, உங்கள் கஷ்டங்களிலிருந்து, உங்கள் தொல்லைகளிலிருந்து, உங்கள் கடன் பிரச்சனைகளிலிருந்து இயேசு உங்களுக்கு விடுவிக்க வல்லவராயிருக்கிறார். நீங்கள் எப்படிப்பட்ட துன்பத்தில் இருந்தாலும், தொல்லையில் இருந்தாலும், என் தேவனாகிய கர்த்தர் உங்களை விடுவிக்க வல்லவராயிருக்கிறார். ஆனால் நீங்கள் சொல்ல வேண்டியது ஒரே ஒரு வார்த்தை, இயேசுவே என் பரிகாரியான கர்த்தரே எனக்கு இரங்கும் என்று கூப்பிடும் பொழுது என் தேவன் உடனே வந்து உங்களை விடுவிக்க வல்லவராயிருக்கிறார். ஆபத்து காலத்துல என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவார் என்று வேதம் சொல்லுகிறது. எவ்வளவு பெரிய ஆபத்தான சூழ்நிலையில் நீங்கள் இருந்தாலும் மனுஷரை நோக்கி நீங்கள் பார்க்க கூடாது, மனுஷரை நோக்கி நீங்கள் பார்க்க கூடாது. எவ்வளவு பெரிய சூழ்நிலைகள் வந்தாலும் இயேசுவே, இயேசு என்ற வார்த்தைக்கு பெரிய கிருபை உண்டு. இயேசு என்ற வார்த்தைக்கு பெரிய ஆசீர்வாதம் உண்டு. இயேசு என்று நீங்கள் கூப்பிடும் பொழுது அநேக காரியங்களை நீங்கள் சுதந்திரித்துக் கொள்வீர்கள். ஆனால் அப்படிப்பட்ட இயேசு கிறிஸ்துவை நீங்கள் தரித்துக் கொள்ளுங்கள். எல்லா சூழ்நிலையிலும் இயேசு உங்களுக்கு விடுவிக்க வல்லவராயிருக்கிறார். ஆமென்.